அந்த பெண்ணாகப்பட்டவள் எந்த ஒரு எந்த தேசம் என் மகனே நீதான் எனக்கு அறிய சொல்லும் மடா சொல்லும் மடா.
புத்தூரு அக்ரகாரம் அக்ரகாரம் தாயே புதுச்சேரி நல்பேட்டையா நல்பேட்டையா
பெண்ணை கண்டு வந்தாய் கண்டு வந்தாய் மகனே எனக்கு அறிய சொல்லும் மடா சொல்லும் மடா.
தாயே ஆரிய ராஜன் பெற்ற ராஜன் பெற்ற தாயே ஆரிய மாலா பொண்ணு மாலா பொண்ணு. புத்தூர் அக்ரகாரம் புதுச்சேரி நெல்பேட்டை 1000 பேருக்கு மையர்மார்களுக்கும் அருமை தளபதியாக வழங்கும் ஆரிய ராஜன் மகள் ஆரிய மாலாவை பார்த்து வந்தேன் தாயே.
போச்சு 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 போச்சு, எல்லாம் உல வச்சுட்டியா?
என்ன என்ன போச்சு?
நம்ம யாருமா?
நம்ம யாரு?
நம்ம பாப்பார குலமா?
ஏய், பண்டாரகுளத்தை சேர்ந்தவங்க நம்ம
யாரு?
ஆண்டி குலம்.
பண்டாரகுளத்தை சேர்ந்தவங்க.
அப்போ உனக்கு தெரியுதுல நம்ம பண்டார குலம்னு.
ஆமா, அடிக்கிற அப்புறம் அப்படியே.
நீ எங்க போய் கை வச்சிருக்கிற? ஏமா நம்ம பண்டார குலம்னு தெரிஞ்ச அவன் போய் எங்க கை வைக்கிறான்?
சரி, எங்க கை வைக்கிறேன்?
ஐயர் வீட்டு பிள்ளை பார்த்துட்டு வந்துருக்கிறேன். நம்ம பைப்புக்கு அவங்க பைப்புக்கும் சேரும். பைப்பு அது பேர் என்னமா? நம்ம குளத்துக்கு அவங்க குளத்துக்கும் சேருமா?
சேராது.
ஏணி வச்சாலும் எட்டாது.
ஆமா
சரி, பார்த்தது பார்த்துட்டேன், எப்படி பார்த்தாலும் கேளுங்க.
சரி. படி காத்தவராயா, புத்தரக்கரகாரம் புதுச்சேரி நல்பேட்டை ஓமாந்தூர் கிராமத்தாளக்கூடிய 1000 ஐயன்மார்களுக்கும் 5 குருமார்கள் தளபதியாக வரக்கூடிய ஆரியப்பிராச்சன் மகள் ஆரியமல பெண்ணை கண்டு வந்தாயா?
அம்மா உண்மைதான் தாயே.
அப்படியானால் அந்த ஆரியமல பெண்ணுக்கு 1000 பேர் காவலாக இருக்கின்றார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்ணை தாங்கள் எப்படி சென்று பார்த்து வந்தாய் மகனை காத்தவராயா?
வச்ச மீன் ரூபம் கொண்டு வருகிற தண்ணீர் எந்த நீச்சலாக சென்று பெண்ணை பார்த்து வந்தேன் தாயே. பார்த்து வந்து மட்டுமல்லாமல் அந்த பெண்ணை திருமணம் கூட செய்ய வேண்டும் தாயே.
அந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டுமா?
உண்மைதானப்பா?
வேண்டாமட மகனே.
என் தாயே உண்மை.
நம்மளோ ஆண்டுகளும் அவர்களோ ஐயர்களும். ஆகினால் ஐயன்மார் பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் உனக்கு அழிவது நேருமடா நேருமடா.
அழிவு வந்து நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே தாயே அந்த பெண்ணு வேணும் அம்மா வேணும் அம்மா.
பாப்பார பெண்ணை தொட்டால் பெண்ணை தொட்டால் உனக்கு பாவம் சேருமடா காத்தமுத்து.
தாயே பழி வந்து நேர்ந்தாலுமே நேர்ந்தாலுமே தாயே அந்த பெண்ணு வேணும் அம்மா வேணும் அம்மா.
காத்தவராயா, ஐயன்மார் பெண்ணை தொட்டால் அழிவது சேரும், பாப்பார பெண்ணை தொட்டால் பாவம் வந்து சேரும் மகனே காத்தவராயா.
அம்மா தாயே தாயே, எத்தனை பாவம் வந்தாலும் அந்த பெண்ணை பார்த்து வந்த நாள் முதலா, பார்த்து வந்த நாள் முதலா, தங்கராசு நாள் முதலா, பாபார புரட்டுறாளே புரட்டுறாளே அம்மா.
ஆமா ஆமா, பார்த்த வந்த நாள் போதா என்ன தாயே, என்ன என்ன தாயே.
தாயே நித்திரையில் சொப்பனத்தில் சொப்பனத்தில் அவள் வேறாக நிற்கிறாளே நிற்கிறாளே.
சொப்பனத்தில் சொப்பனத்தில் அம்மா வேறாக நிற்கிறாரே எந்த தாயே.
பார்த்து வந்த நாள் தூக்கம் இல்லை ஒண்ணு இல்லையா? நானும் பிறண்டுகிட்டு படுத்து பாக்குறவங்க சங்கதியா?
ஆமா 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 ஆமா.
தூக்கம் வரல.
ஏன் அழுகிற?
பொம்பளை பார்த்துட்டு தூக்கம் வராது. நீ இப்படி எல்லாம் கேட்டா அம்மா சம்மதிக்காது.
அப்புறம்
இப்ப நான் சொல்றேன் பாரு, அம்மாட்ட கவலைப்படாத. அண்ணன் இருக்கிறப்ப தம்பி கவலைப்படலாமா?
நல்ல மனுஷன்.
ஏமா
அம்மையப்பா,
இவனுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு,
கல்யாண ஆசை வந்துருச்சு.
பொம்பளை ஆசை வந்துருச்சுன்னு வச்சுக்க.
சரி,
இவனுக்கு கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஒன்று செய், அவன் சொல்ற பிள்ளைலாம் வேண்டாம்.
வேண்டாம்.
நம்ம தாய் மாமியா மகளுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, மாங்கரிப்பி பூங்கரிப்பி, பட்டை போட்டுக்காரி, கோண கொண்டக்காரி, உடம்பெல்லாம் சொறி சேராங்க.
யாரு?
அவங்க நடக்கூட பாரு இப்படியே நடப்பாங்க. அந்த பிள்ளைங்க ரெண்டு பிள்ளையும் பிடிச்சி கட்டி வை. ஒன்றும் அவன் இருந்து பொழைக்கட்டான்.
சரி,
அவன் ரெண்டையும் சமாளிக்க முடியலன்னா ஆளுக்கு ஒன்று வச்சு கூட பொழைச்சிக்கிறான். அந்த பிள்ளைய பிடிச்சி கட்டி வை. மாங்கரிப்பி பூங்கரிப்பி கோண கொண்டக்காரி வெறியோட பேத்தி, அதை பிடிச்சி கட்டி வை.
அப்படியே ஆகட்டும் மகனே. வாடி காத்தவராயா, அந்த ஆரியமல பெண் வேண்டாம் மகனே. நம்முடைய தாய் மாமா மகள் வாங்கரிப்பு பூங்கரிப்பு என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்கள் இருக்கின்றார்கள். அந்த இரண்டு பெண்களை தாங்கள் மணமுற்றால்
என்ன சொல்லுது அம்மா?
என்ன சொல்லுது?
என்னமோ சொல்லுது.
என்னம்மா?
நம்முடைய தாய் மாமா மகள் வாங்கரிப்பி பூங்கரிப்பு என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்கள் இருக்கின்றார்கள்.
இருக்காங்க.
அன்னர்கள் நம்முடைய காத்தவராயனை திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
யார் காத்தவரா எனக்கா?
ஆமா.
கிறகா என்ன சொல்றியா? எனக்கே அந்த பொம்பளைகளை பிடிக்காது. உன் அழகுக்கு என் அழகுக்கே பிடிக்கலன்னு உனக்கு பிடிக்குமா?
இது அம்மாட்ட சொன்னவன் யாரு?
என்னம்மா ஏமா நல்லா இருப்பேன்.
அவன் நல்லா இருப்பாங்கிற, நல்லாவே இருக்க மாட்டான்.
ஐயா ஏதோ தெரியாதனமா சொல்லியிருப்பாங்க. அதை ஏன் என்ன ஈழனை கேட்கறியா?
அப்பா, வாங்கருப்பு இவங்கப்பட்டவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? கருப்பு கருப்பு என்றால் கருப்பு என்றால் தாயன் கருப்பு கருப்பு என்ன செய்ய?
கருப்பு கருப்பு என்றால் எம்மா எம்மா எனக்கு வெறுக்கு வெறுக்கு எந்த தாயே.
தாயே உனக்கு கூபையிலே கூபையிலே தாயே மோகம் கலைந்தெடுப்பான் கலைந்தெடுப்பான்.
முதற்கொடி கூவு முன்னே கூவு முன்னே தாயே கோப கலைந்தெடுப்பா எம்மா எம்மா.
தாயே போன முருகடிக்கும் முருகடிக்கும் அவன் முத்தான சிக்கடிக்கும் சிக்கடிக்கும்.
அவள் போற குடி பாடிக்கோ எந்த தாயே அவள் முத்தான சிக்கடிக்கோ எம்மா எம்மா.
போற முருகடிக்கும் முத்தான சிக்கடிக்கும். அது மட்டுமல்ல, ஏறினது சூறாந்தால சூறாந்தால தாயே என்ன வந்தாலும் ஆகாதம்மா ஆகாதம்மா.
அம்மா ஏறி கட்டு சோறாந்தலை சோறாந்தலை தாயே எங்க வந்தால் ஆடாதம்மா எங்கள் தாயே.
தாயே மண்ட பெருத்தவாள பெருத்தவாள மாமியார கொண்டு கொண்டிருவா.
தாயே அவள் மாமியரை கொண்டிடுவாள் அம்மா.
அவ கெண்ட பெருத்தவாள பெருத்தவாள கொழுந்து கொண்டு கொண்டிருவா.
ஐயோ வேணாம் வேணாம், ஐயோ வேணாம், அந்த பொம்பளையே வேணாம் நம்மளுக்கு.
கட்டுமா பிள்ளைய?
போய் நான் ஒண்ணு சொல்றேன், இது இந்த கிழவி நிக்கிறதுக்கு நாளைக்கு செத்து போயிடும்.
என்ன? ஆமா ஆமா ஆமா, கேட்கக்கூடாது.
கிழவி சொல்றதை கேட்கலாமா? யார் ஒரு பொம்பளை மேல ஆசைப்பட்டுட்டார், ஓ தாலி கட்டி அப்பவே செத்தாலும் சரி
ஆமா சரி
அந்த பிள்ளைய தான் கட்டணும்.
அண்ணன் பேச்ச கேளு.
ம் சரி.
அப்பவே தாலி கட்டி அப்பவே நீ செத்தாலும் பரவாயில்ல, ஆசைப்பட்ட பிள்ளைய தான் கட்டணும்.
ஆமா சரிண்ணா.
அப்படி ஒருவேளை நீ செத்து போயிட்டேன்னு வச்சுக்க, நான் எதுக்கு இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், குடும்ப பொறுப்பேன்.
செத்து போயிட்டா எதுக்கு? சரிண்ணா சரிண்ணா
மாங்கரிப்பு பூங்கரிப்பு வேண்டாம், எனக்கே பிடிக்காத கிரகம்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
நீ அந்த பிள்ளை எங்க இந்த கிழவி சொல்லும் கேட்காது.
ஆ அதெல்லாம் விட மாட்டான். ஆரிய மலத்தான் கட்டுவேன்.
கட்டுனா அவளை கட்டணும், இல்லைன்னா அவ காலை பிடிச்சிக்கிட்டு
சரிண்ணா சரிண்ணா. நான் கட்டிட்டு வந்துடுறேண்ணா. நீ போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறியா?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போய் உனக்கு கல்யாணம் ஆகி முடிச்சோடனே மொத இரவு நடக்கும்ல, ஆனா அன்னைக்கு ராத்திரி நடக்கும்ல மொத இரவு,
எது? ஆ ஆ எது? ஆ இதுல
அப்புறம் அதுக்கு பேர் என்ன?
சாந்தி முகூர்த்தம்.
சாந்தி மூத்திரம்.
என்ன?
சாந்தி மூத்திரம்.
நீ ஒன்றும் கிழிக்க நீ போ.
நான் போய் முள்ளு வைக்கிறவா?
வை வை போ.
சரி சரி.
அம்மையப்பா,
என்னம்மா உனக்கு என்னம்மா சாந்தி மூத்திரமா
என்னுடைய மகன் காத்தநாட்டில் எடுத்து சொன்னியா?
சொல்லியிருக்கம்மா.
என்னன்னு சொன்ன?
சொல்றேன். மாங்கரிப்பி பூங்கரிப்பி மண்டை பருத்து போச்சான், உன்னை தின்றுவாளாம், அவளுக்கு கடங்கா பெருத்து போச்சான், இந்த கொழுந்தனார் தின்றுவாளாம்.
சரி சரி,
இவனுக்கு என்னம்மா தெரியும், சொந்த விட்டு போயிடும் அவங்க.
சொந்த விட்டு போயிடும்.
ஆனா தாய்மாமன் பிள்ளை இன்னொன்னு தெரியுமா, அவங்க சொத்துல குறைச்சலா என்ன நான் வச்சிருக்கிறாங்க இவனுக்கு தெரியுமா?
தாய் மாம மகன் என்ன? ஆமா, கொள்ளுமலவரத்தில் குறும்பாட்டு பண்ணைகளும் பச்சை மலவரத்தில் பசுமாட்டு பண்ணைகளும் இப்படி செல்லும் இந்த இடம்தான் நம்முடைய தாய் மாமன் மகள் வாங்கியிருப்பு புங்கரிப்பு என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்கள்.
அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தயிர் ஊத்து கூட இவனை படுக்க வச்சுக்கிட்டு சோறு போடுவாங்கம்மா.
ஆமா,
ஒரு பிள்ளை இல்லைனாலும் ஒரு பிள்ளை இவனை படுக்க வச்சுக்கிட்டு போடான்.
அதனால ஆரியமலை வேண்டாம், நம்முடைய தாய் மாமா மகளை திருமணம் செய்ய வேண்டும் என்று எடுத்து சொன்னியா?
நாளைக்கு நீ முடியாம கிடக்குறேன்னு வச்சுக்க, உன்னை அந்த பிள்ளை பாக்குமா?
யாரு
இல்ல அந்த ஆரியமலாங்கிற பிள்ளைதான், யாரோ ஒரு பிள்ளை, நம்ம தாய் மாமா பிள்ளைன்னா நம்ம அத்தை கிடக்குறியா ஐயோ அப்படின்னு கண்ணீர் வடிக்க. இங்க பார், எக்காரணத்தை கொண்டு ஆரியமாலாவை கட்டுறதுக்கு நீ விட கொடுக்கவே கூடாது.
வர தர மாட்டேன் மகனே.
கொடுக்காத.
அப்படி ஆகட்டும்.
படி காத்தவராயா, அந்த ஆரியமலை பெண் வேண்டாம் மகனே.
ஏன் தாயே?
நம்முடைய தாய் மாமா மகளை திருமணம் செய்ய வேண்டும்.
ஒரு காலம் முடியாது தாயே.
அந்த ஆரியமலை பெண்ணை தாங்கள் மனமுடித்தால் என்ன ஆபத்து நேரும் என்று தெரியுமா?
என்ன ஆபத்து வரும் தாயே?
16 வயது பருவமாக ஆகியவுடனே எவன் ஒரு அந்த ஆரியமலை பெண்ணை செலுத்தி செல்கின்றானோ அண்ணவனுக்கு அந்த கழுகு மரத்தை ஏற்று அந்த 1008 ஐயர்மார்களும் அடித்து சித்திரவதை செய்வார்கள். அப்பொழுது கொல்லிமலை கழுகு வந்து கழுகு வந்து மகனே கொத்தி இழுக்குமடா இழுக்குமடா
இழுத்தாலுமே தாயே அந்த பெண்ணு வேணும் அம்மா, வேணும் அம்மா.
மகனே. பச்சைமலை கழுகு வந்து கழுகு வந்து மகனே பட்டி இழுக்குமடா இழுக்குமடா.
பத்து மலை கழகு வந்து இழுத்தாலுமே தாயே பட்டிமை வேணும் அம்மா, வேணும் அம்மா.
படி காத்தவராயா, ஆரியமலை பெண்ணை தாங்கள் மனமுடித்தால் அந்த 1008 ஐயர்மார்கள் கழுகு மரத்தில் எடுத்து அடுத்து சித்திரவதை செய்வார்கள். அப்பொழுது கொல்லிமலை கழுகு வந்து கொத்தி இழுக்கும், பச்சை மலை கழுகு வந்து பட்டி இழுக்கும் மகனே காத்தவராயா.
எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி தாயே, திருமணம் செய்தால் ஆரிய மாலா பெண்ணை தான் திருமணம் செய்வேன். தாங்கள் தான் வரம் கொடுத்து அனுப்ப வேண்டும் அம்மா.
படி காத்தவராயா, அந்த ஆரியமலை பெண்ணை தாங்கள் மனமுடித்தால் இந்த நாட்டு மக்களும் ஊர் மக்களும் காமாட்சி பிள்ளை என்று பிள்ளை என்று மகனே கண்டவர்கள் ஏசுவார்கள் பேசுவார்கள்.
தாயே அப்படித்தான் ஏசினாலும் பேசினாலும் பேசினாலும் தாயே அந்த பெண்ணு வேணும் அம்மா, வேணும் அம்மா.
சிவனுடைய பிள்ளை என்று பிள்ளை என்று மகனே நாட்டு மக்கள் ஏசுவார்கள் பேசுவார்கள்.
நாட்டு மக்கள் ஏசினாலும் ஏசினாலும் தாயே அந்த பெண்ணு வேணும் அம்மா, வேணும் அம்மா.
படி காத்தவராயா, ஆரியமலை பெண்ணை தாங்கள் மனமுடித்தால் இந்த நாட்டு மக்களும் ஊர் மக்களும் இழிவாகவே பேசுவார்கள் ஏசுவார்கள் மகளே.
எப்படி பேசினாலும் ஆரியமாலா பெண்ணைத்தான் திருமணம் செய்யப்படும் தாயே. உண்மைதான்
படி காத்தவராயா, எத்தனைதான் எடுத்து வைத்தாலும் மனத்தால் ஆரியமலை பெண்ணைத்தான் மனமுடிப்பு என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
உண்மைதான் தாயே.
அந்த ஆரியமலை பெண் வேண்டாம் மட மகனே காத்தவராயா.
என் தாயி
மரம் இந்த மரம் தானா?
ஒருபோதும் முடியாத தாயே. திருமணம் செய்தால் மாரிய மாலாவை இரு ஆலயத்தை மாண்டு மடிவேன் தாயே.
வேண்டாம் மகனே காத்தவராயா.
அம்மா
இருந்தாலும் அப்படி அந்த ஆரியமலை பெண்ணை தாங்கள் மனமுடிக்க வேண்டும் என்றால் என்னால் வரம் கொடுக்க முடியாது மகனே.
வேண்டுமென்றா படியா
உன்னுடைய பெரியதாயார் அந்த பாச்ச ரத்த படதர் மேட்டிலே வெள்ளத்து மகாளி தவம் புரிந்து கொண்டிருக்கின்றார்.
படியா
அங்கு சென்று அந்த ஆரியமலை பெண்ணை மனம் முடிப்பதற்கு தாங்கள் வரம் பெற்று வர வேண்டும் மகனே காத்தவராயா.
தாக்கி சென்று வாருங்கள்.
உன்னுடைய பெரியதாயாரோ விஸ்வரூபம் படைத்தவன் உனக்கு துணையாக கொல்லிமலை பூதங்களையும் பச்சைமலை கனக பூதங்களை அழைத்துச் செல்ல வேண்டும். 32 வேலதாளங்கள் முழக்கச் செய்து விட்டு அந்த பத்திரகாளி ஆலயம் சென்று வா மகனே காத்தவராயா. சென்று வா மகனே.
எனது தாய் அன்னை காமாட்சிடவள் தவக்கோலத்தில் வீட்டிருக்கும் காரணத்தினால் உனக்கு வரம் கொடுக்க முடியாத மகனே, வர வேண்டும் என்றால் உனது பெரியதாயா வல்லத்து மாகாணத்தில் வரத்தை பெற்றுச் செல்வாய் மகனே தெரிவித்தது. சென்று தாய் அவளை இசை மேளத்தில் ஆடச் செய்து வரத்தை பெற்றுச் செல்ல வேண்டும். நான் சென்று வருகிறேன், பார்த்து வருகிறேன். பொழுது நான் பேரு பெற்று விளங்குகின்ற அங்காளிலே பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி, கேட்ட வரம் கொடுப்பவளை உமையாள நாயகியே, உத்தமைய பத்தினிய உமையாள நாயகியே, வேதம் கொண்ட தாயே நீ வீரமகாளி, கோபம் கொண்ட தாயே நீ குங்குமக்காரி. பேர் பெற்று விளங்குகின்ற அங்காளி, நீ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி, கேட்ட வரம் கொடுப்பவளே உமையாள நாயகியே, உத்தமைய பத்தினியே உமையாள நாயகியே, வேதம் கொண்ட தாயே நீ வீரமகாளி, கோபம் கொண்ட தாயே நீ குங்குமக்காரி.
தாயே பேரு பெற்று வருகின்ற அங்காளி நீ பெரம்போர் வாழுகின்ற வீரம் மகாளி.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாட்டு மக்கள் உன்னாலே நல்லா இருக்க வேணும், ஊரு செழிக்க வேணும், உத்த மழை பெய்ய வேணும், ஊரார்கள் உன்னாலே நல்லா இருக்க வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாட்டு மக்கள் உன்னாலே நல்லா இருக்க வேணும், ஊரு செழிக்க வேணும், உத்த மழை பெய்ய வேணும், ஊரார்கள் உன்னாலே நல்லா இருக்க வேணும்.
தாயே
தாயி நீ வீரமகாளி, கோபம் கொண்ட தாயி நீ குங்குமக்காரி.
மகாளி நீ குங்குமக்காளி, நீ கோபம் நீ குங்குமக்காளி.
பேர் பெற்று விளங்குகின்ற அங்காள நீ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி, உத்தமைய பத்தினியே உமையான நாயகியே, வேறு கொண்ட தாயி நீ வீரமகாளி, கோபம் கொண்ட தாயி நீ குங்குமக்காரி. தாயரவள் பார்க்க வேண்டும், வரத்தை பெற்றுச் செல்ல வேண்டும். நான் பார்த்து வருகிறேன், பார்த்து வருகிறேன். பொழுது நான் வாருமம்மா காளி தேவி தாயே, அந்த மகை யாரும் அம்மா
வாருமம்மா காளி தேவி தாயே வல்லவியே வாருமம்மா.
தாயே ஒரு அம்மா காளி தேவி தாயே வல்லவனை காணும் அம்மாவா.
வாரும் அம்மா காளி தேவி தாயே வல்லவரே நீ வாரும் அம்மா.
தாயே அடிவாமா தாயே அடிவாமா, அங்கார ரூபத்தில் வந்து அடிவாமா.
தாயே ஆடிவாமா தாயே ஆடிவாமா ஆங்கார ரூபம் கொண்டு ஆடிவாமா.
தாயே ஓடிவாமா தாயே ஓடிவாமா, நீதான் உத்தமிய பத்தினியே ஓடிவாமா.
தயவுசெய்து கொஞ்சம் வழிவிட்டு, கொஞ்சம் சைக்கிள் கொஞ்சம் வழி விடுங்கம்மா.